இப்பொழுது அடுத்து இங்கே நிறைவு கவிதை வழங்க வருகிறார் கவிஞர் தக்கோலம் என் ஜலநாதன். பாதை தெரிகிறது என்கிற நூலின் ஆசிரியர். சென்னை வானொலி நிலையத்திலே, திருச்சி வானொலி நிலையத்திலே இன்றைக்கும் இவருடைய பாடல்கள் இசை பாடல்களாக, மெல்லிசை பாடல்களாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நாள்தோறும் ஜெர்மனி தமிழருவி வானொலியிலே நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பல்வேறு தலைப்புகளிலே உரையாற்றி வருபவர். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து இந்த தங்கம் அல்லது மாணிக்கம் அல்லது வைரம் அல்லது வைடூரியம் இப்படி வேணாலும் சொல்லலாம், என்ன சொல்லலாம். ஆனா இப்படியெல்லாம் சொல்றதை விட இந்த தக்கோலம் என் ஜலநாதன் ஒரு வார்த்தையில சொன்னா அந்த ஒரு ஒன்பது மணிகளுக்கும் அல்லது தங்கம் பிளாட்டினம் போன்ற அந்த சிறந்த உலோகங்களுக்கும் என்பதால் தக்கோலம் ஜலநாதன் அவர்களே வருக, நிறைவு கவிதை தருக.
நன்றி, வணக்கம். தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய நல் பூங்காவின் தலைவர் மங்களமாய் வீற்றிருக்கும் வள்ளுவரை தொழுது செயலாளர் பாவேந்தரை வணங்கித்தாம் நன்கு கவியரங்கில் கவிபாட களிப்போடு வந்தேன். கவியரங்க தலைவருக்கும் கவிபாட வந்தோர்க்கும் செவிமடுப்போர்க்கும் பார்வையாளருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் புத்தாண்டு வாழ்த்தையும் நிறைவாக படக்கிதும் யாம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். காந்தியோடு பேசுகிறேன், காந்தியோடு பேசுகிறேன். எல்லாம் ஒன்று கூடி வந்தனை செய்து காந்தியோடு பேசுகிறேன். உண்மை அன்பு சத்தியத்தில் ஒன்றி செல்லு, உண்மை அன்பு சத்தியத்தில் ஒன்றி செல்லு, நன்மை என்றும் நன்கு நல்கும் என்பீர். உண்மை அன்பு, உண்மை அன்பு. பலரிடம் உண்மை அன்பு இல்லை இங்கு, பொய்மை தன்னில் மெய்மை பூசி திரியுதுகான் என்று. உண்மை உண்மைதானா என்று, உண்மை உண்மைதானா என்று உண்மை கூட உண்மையாய் என்னும் வண்ணமாய் பொய்மையே மெய்மை போல் ஆச்சுதையா இந்நாளில். உள்ளத்தில் தோன்றுவதையே புறத்திலும் உரைத்தீர், உள்ளத்தில் தோன்றுவதையே புறத்திலும் உரைத்தீர். இன்று உள்ளொன்று வைத்தே புறமொன்று பேசுகின்றார். உணவே மருந்து, உணவே மருந்து, மருந்தே உணவென்று உட்கொண்டீர்.
உணவெல்லாம் இன்று உணவெல்லாம் உணவாக இல்லை. கண்டதைத்தான் போட்டு கண்டதை விளைய வச்சு கண்டபடி உண்டுவிட்டு கண்ட நோயோடு திரிகின்றார். திருக்குறளின் பாதையிலே நடந்தீர், திருக்குறளின் பாதையிலே நடந்தீர், திருக்குறளாய் வாழ்வினையே வகுத்தீர். இன்று இருள் நிறை தீப்பாதையில் நடக்கின்றார். தீ அது தெரிந்தும் தீயதை பற்றுகின்றார். விவசாய நாடு, விவசாய நாடு, விவசாயத்தை நாடு என்றீர். விவசாயத்தை நாடும்படி விவசாயம் சாயம் போனதாக்கப்பட்டது இன்று. பொய்மையும் வாய்மையிடத்து புறதீர்க்கும் நன்மை எண்ணினும் பொய்மையே புகழாத பாபுஜியே, பொய்மையும் வாய்மையிடத்து புறதீர்க்கும் நன்மை எனினும் பொய்மையே புகழாத பாபுஜியே, பொய்மைக்கு பொய்யாய் இருப்பது பொய்யாகுமா மெய்யாகுமா? பொய்மைக்கு பொய்யாய் இருப்பது பொய்யாகுமா மெய்யாகுமா? உய்த்துணரா புதிர்வாதம் புரியுதையா இன்று. இல்லாததை இருப்பதாக காட்டாமல், இல்லாததை இருப்பதாக காட்டாமல் உள்ளபடி உள்ளவாறு இருந்தீர். உள்ளத்திலும் உலகத்திலும் என்றென்றும் உள்ளவாறு உரைகின்றீர். இல்லாததை இருப்பதாக காட்டியதால் இருப்பதும் இல்லாதது போல், இல்லாததை இருப்பதாக காட்டியதால் இருப்பதும் இல்லாதது போல் இருக்கின்ற நிலையாச்சு இந்நாளில். இன்னும் இன்னும் பலவும் சொன்னதை கண்ணும் கருத்துமாய் கேட்ட காந்தி மகான், உண்மையே வெல்லும், உண்மையே வெல்லும், அதில் ஒன்றி செல்லும், வீடும் நாடும் நன்மையே பெறும். காந்தி சொன்ன கருத்தை ஏந்திக் கொள்வோம் பணிந்தே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.
பத்து பாட்டு தெரியும், பத்து பாட்டு தெரியும், தெரியும்ல எல்லாருக்கும்? பத்து பாட்டு தெரியும் எல்லாருக்கும் தெரிஞ்சு. குத்து பாட்டு தெரியல? சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவில் அப்படின்ற அதான் குத்து பாட்டு. ஒரு குத்து குத்து
முதல் கவிதை சொன்னீங்களா?
குத்து குத்துறீங்க அப்படின்னு பாட்டு கொடுத்த கவிஞர் தக்கோலம் ஜலநாதன். ஆஹ் நிரம்ப இசைப்பாடல்களை எழுதுபவர். அவருடைய கவிதைகள் பெரும்பாலும் இசைப்பாடலாக இருக்கும். சமீபத்தில் கூட அவருடைய ஒரு கவிதை ஒன்று தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த கவிதைகள் எல்லாம் பார்க்கிற வாய்ப்பு கிடைத்த போது அதில் பெரும்பாலான பாடல்கள் வந்து இசைப்பாடல்களாகத்தான் இருந்தது. பாடல் எழுதுவது என்பது ஒரு தனி, கவிதை எழுதுவது என்பது தனி. பாடல் எழுதுவது கவிதை எழுதுவதை காட்டிலும் சற்று கடினம் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏன்னா ஒரு மூன்று சொல்லு மூன்று சொல்ல எதுக்கு பார்க்கணும், மூணை பார்க்கணும், கடைசி சொல் இயைபு பார்க்கணும், இதுக்குள்ள செய்தியை சொல்லணும். அப்படின்ற போது கவிதை எழுதுவதை காட்டிலும் பாடல் எழுதுவது மிகுந்த கடினம். நிறைய சொற்கள் வேணும், அந்த செய்தி அந்த ஒரு மூன்று சீர்களுக்குள் அடக்குகிற தன்மை வேண்டும். அது ஒரு சிறப்பு தன்மை. இந்த மிகச் சிறப்பான ஒரு வரி அது. விவசாயம் என்பதில் சாயம் போனது என்று. உண்மைதான் வாடி போய் கிடக்குது விவசாயம் என்ற பசுமையா இருந்தது, இன்றைக்கு வாடி போய் அந்த வாடிய நிறம் இருக்கு பாருங்க, அந்த ஒரு பழுப்பு நிறம், பழுப்பு நிறத்துக்கு விவசாயம் வந்து விவசாயம் வந்து விட்டது.
உண்மைதான். ம். ம்.
விவசாயிகள் தங்களுடைய நிலையை இழந்து விட்டார்கள். எனக்கு தெரிந்து ஊருக்கெல்லாம் சோறு கொடுக்கிற ஒரு விவசாயி குடும்ப அட்டை கடைக்கு சென்று இலவச அரிசி வாங்குகிற ஒரு இடம் என்று சொன்னால் இதுதான். ஊருக்கெல்லாம் அரிசி கொடுப்பான், ஆனா அவன் இலவசமா அரிசி வாங்க என்ன ஒரு ஆஹ் சோதனை பாருங்க, வேதனை பாருங்க.
ம். ம்.
இன்றைக்கு அரசு வந்து நெல் கொள்மு கொள்முதல் செய்கிறது. அரசு துறைகள் துறை வைத்து நெல் கொள்முதல் செய்கிறார்கள். அந்த கொள்முதல் செய்வதால் தான் ஓரளவேனும் அவர்களுக்கு அந்த அரிசிக்கு விலை கிடைக்கிறது. அது அதுவும் இல்லை என்று சொன்னால் வணிகர்கள் இன்னும் குறைந்த விலைக்கு கேட்பார்கள். வேறு வழி இல்லாமல் அவர்கள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஒன்று. ஆஹ் அந்த இது மாதிரியான திட்டங்களை மேலும் கொண்டு வர வேண்டும். விவசாயத்தை காப்பாற்ற மகாத்மா காந்தி அதான் சொல்றாரு, ராமராஜ்யத்துல அதுதான் சொல்றாரு, தன்னிறைவு பொருளாதாரம்.
ம். ம்.
உண்மையிலே பொருளாதார காந்திய கொள்கைகளை ஏற்று நாம் நடந்தோம் என்று சொன்னால் ஐந்து ஆண்டுகளில் இந்தியா வல்லரசாகிவிடும், உண்மையிலேயே வல்லரசாகிவிடும். காந்தியுடைய கொள்கை தற்சார்பு பொருளாதாரத்தை ஏற்று நடந்தால் இந்தியா வல்லரசாகிவிடும்.
ம்.
ஆனால் நாம் அதை பின்பற்றவில்லை. நம்ம நம்முடைய தற்சார்பு தன்மைகளை எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் மிகச் சிறப்பாக சொன்னார். ஒரு கேள்வி கேட்டார், பொய்மைக்கு பொய்யா இருப்பது பொய்யாகுமா உண்மையாகுமா? பொய்மைக்கு பொய்யா இருப்பது பொய்யாகுமா உண்மையாகுமா? அது வந்து இது அரசியலுங்கய்யா, கடந்த கால அரசியல், இதை பத்தி நான் பேச விரும்பல, விட்டுறேன்.
<laughs>
அது நான் விட்டுறேன்.
அ.
சிறப்பாக கவிதைகளை இன்றைக்கு இந்த கவியரங்கத்திலே கலந்து கொண்டு